ஒரு மலர் மூலமாக எழுந்த பிரச்சனையால், ஒரு பூ ஒரு பூ மூலமாக எழுந்த பிரச்சனையால் கனேடிய தமிழர் சமூகம் சட்ட செலவாக கனேடிய டாலர் ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு டாலர் முப்பது சதம் செலவழிச்சிருக்கு. நம்புவீங்களா? நம்பத்தான் ஆகணும். ஏனென்னா நான் வாசிக்க போகிறது இப்போ கோர்ட்டு தீர்ப்பு. அந்த மலர் என்ன மலர் என்று நீங்கள் நினைக்கிறீங்க? மாவீரர்களுடைய மலர், செங்காந்தள் மலர். அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் முழக்கம் திரு. இன்றைக்கு கனடா ஐயப்பன் கோயில் என அழைக்கப்படும் அந்த ஐயப்பன் கோயில் சம்பந்தப்பட்ட ஒரு வழக்கு, கனேடிய கனடா ஐயப்பன் கோயில் கார்த்திக் நந்தகுமார் என அழைக்கப்படுபவருக்கு எதிராக தொடர்ந்த அவதூறு வழக்கின் தீர்ப்பு பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம் மக்களே. இது ஒரு சட்ட ஆவணம், அதாவது ஒரு ஜட்ஜ்மெண்ட், இது ஒரு என்டோஸ்மெண்ட் என்று சொல்லப்படுகிற ஜட்ஜ் ஆல எழுதினதுன்றபடியாக நான் பார்த்து வாசிக்க போகிறேன். ஏன்னால் இந்த சட்ட ஆவணங்களை வந்து நாங்கள் எங்களோட வாய்க்கு வந்தபடி பாவிக்கக்கூடாது. அதனால் நான் எழுதி வச்சு அந்த ச தீர்ப்பில் இருக்கிற சார அம்சத்தை இன்றைக்கி படிக்க போகிறோம் மக்களே. இந்த ஆவணத்தை வந்து என்டோஸ்மெண்ட் என்று சொல்லி சொல்லியிருக்கு சொல்லியிருக்கணும். ஒன்டாரியோவில் வந்து என்டோஸ்மெண்ட் என்று சொல்லி சொன்னால் அதிகாரபூர்வமான நீதிமன்ற தீர்ப்பு என்ற பொருள். இதை வந்து ஜஸ்டிஸ் மோகன் எழுதியிருக்கிறார், எட்வர்ட் மோகன் என்று சொல்லி எழுதியிருக்கிறார். இந்த வழக்கு சம்பந்தமாக கனடாவில் பலருக்கும் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கார்த்திக் நந்தகுமார் என அழைக்கப்படுபவர் வந்து மாவீரர் நாளுக்கு செங்காந்தள் மலர், அதாவது கார்த்திகை பூவை கொண்டு போய் கோயிலில் கொடுக்குறார். எங்கள் ஐயப்பன் கோயிலில் கொடுக்குறார். அதை வந்து பூசைக்கு அன்றைக்கு வைக்கிறதுக்கு கொடுக்குறார். அது வந்து கோயில் சொல்லுது வந்து அது எல்டிடி சிம்போல் என்று சொல்லி அதை ரிஜெக்ட் பண்ணினோம், அதை ஏற்க மறுக்கினோம். அப்போ இவருக்கு கோபம் வந்துட்டுது, அந்த பூவுக்கு ஆறு கார்த்திக்கு கோபம் வந்துட்டுது. அப்போ கார்த்திக் வந்து சமூக வலைத்தளங்களில் குறிப்பாக ஃபேஸ்புக்கில் மூன்று வீடியோக்களை வெளியிடுறார். முதலாவது வீடியோ என்ன பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், அந்த மலரை மறுத்த கோவிலின் செயலை எதிர்த்து பேசுகிறார். சரியோ, criticising the temple's refusal of the flower. சரியோ, இதைத்தான் ஆங்கிலத்தில் அப்படி தான் சொல்லினேன். ரெண்டாவது வீடியோ வந்து கோயில் வந்து இவருக்கு எதிராக ஒரு அறிக்கை ஒன்று, இதை இதை எதிர்த்து ஒரு அறிக்கை ஒன்று போட்டிருக்கு. கோவிலின் பொது பதிலில் இருந்து முரண்பாடுகளை சுட்டி காட்டுறார். ரெண்டாவது வீடியோ வந்து responding to the temple's public statement, அந்த ஸ்டேட் அதாவது கோயிலின் பப்ளிக் ஸ்டேட்மெண்ட்டு வந்து ரெஸ்பாண்ட் பண்ணுறார் இதில்.
மூன்றாவது தான் இதில் ஒரு முக்கியமான பிரச்சனை வந்து நிதி ஊழல் தொடர்பான முக்கிய குற்றச்சாட்டுகள், எக்ஸ்போசிங் சீரியஸ் ஃபைனான்சியல் இர்ரெகுலரிட்டிஸ். இந்த வீடியோஸ் தான் இவருக்கு பிரச்சனை கொண்டு வருது. அப்போ அடுத்தது என்ன நடக்குதுன்னு சொன்னால், கோயில் லோ சூட் ஒன்று போடுது. கோயில் வந்து அவதூறு வழக்கு ஒன்று போடுது. கார்த்திக் நந்தகுமார் தங்கட கோயில் மேலே அவதூறு பரப்பிட்டாருன்னு சொல்லி வழக்கு கொண்டு போடினோம். இந்த வழக்கின் நோக்கம் வந்து அவரை அமைதிப்படுத்துவது அல்லது மௌனப்படுத்துவது. இந்த நான் முந்தி சொல்லியிருப்பேன் இந்த ஐயப்பன் கோயில்னு சொல்லி இந்த தீர்ப்பில் வந்து என்ன மாதிரி எழுதியிருக்கணும்னு சொல்லி சொன்னால், ஸ்ரீ ஐயப்ப சமாஜம் ஆஃப் ஒன்டாரியோ வேர்சஸ் கார்த்திக் நந்தகுமார் என்று சொல்லி போட்டிருக்கணும். சரியோ? அப்போ இந்த அவையில் ஸ்ரீ ஐயப்ப சமாஜ் ஸ்ரீ ஐயப்ப சமாஜம் ஆஃப் ஒன்டாரியோன்னு தான் அதில் பதியப்பட்டிருக்குது, ஒன்டாரியோவில் பதியப்பட்டிருக்கு. ஸ்ரீ என்றால் உங்களுக்கு தெரியும், அது திரு என்பதற்கான, கடவுள் என்பதற்கான ஒரு சமஸ்கிருதம். ஐயப்ப சமாஜம் என்று சொல்லி சொன்னால் ஒரு பொதுச்சபை, அப்படியானா அதுவும் ஒரு ஒரு சமஸ்கிருத சொல்லு, சன்ஸ்கிரிட் சொல்லு. அப்போ இவ இது கார்த்திக் நந்தகுமாருக்கு எதிராக ஆன வெளியான தீர்ப்பு. இது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளியான தீர்ப்பு. மக்கள், ஜட்ஜ் என்ன சொல்கிறான்னு சொல்லி சொன்னால், இந்த கோயில் டெம்பிள் வந்து ஃபைல்டு டிஃபர்மேஷன் லோ சூட். சரியோ? ஜட்ஜ் அதை judge clearly says the purpose of the lawsuit was to silence him. அவரை அமைதிப்படுத்துறதுக்குன்னு சொல்லி ஜட்ஜ் எட்வர்ட் மோகன் இந்த அந்த தீர்ப்பில் சொல்கிறார். இதில் வந்து ஒரு முக்கியமான பிரச்சனை அடுத்த வருது என்னன்னு சொல்லி சொன்னால், ஆன்டி ஸ்லாப் லோன்னு சொல்லி ஒரு சட்டம் வந்து இங்கே பாவிக்கப்படுது. இந்த ஆன்டி ஸ்லாப் லோன்ற அந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, பொது நலனுக்காக ஒருவர் பேசியதால் அவரை லோ சூட் மூலம் அடக்க முடியாது. இது சமூக செயற்பாட்டாளர்களையும் செய்தியாளர்களையும் குரலை பாதுகாக்கும் ஒரு சட்டம். இந்த சட்டம் வந்து ஒன்டாரியோவில் இருக்க இந்த சட்டம் anti Ontario anti SLAPP law states if someone speak on a matter of public interest, they cannot be silenced through a lawsuit என்று சொல்லி சொல்லுது. The law protect activist and journalist. இதில் அந்த லோ வந்து இதுக்காக தான் இருக்குது. அப்போ அடுத்த பிரச்சனைக்கு வருவோம். இந்த கார்த்திக் இதில் சொன்ன பிரச்சனைகள் இருக்குதல்ல, நிதி மோசடி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு வருவோம். அதில் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு ஒரு காசோலை ஒன்று இருபதாயிரம் டாலர் பெறுமதியான காசோலை ஒன்று காசாக்கப்படுகிறது. அதுக்கு வந்து ரிசீப்ட் இருக்கையில் அந்த கணக்கின் வெளிப்படைத்தன்மை, டிரான்ஸ்பரன்சி இல்லை நீதிபதி சொல்கிறார். This allegation has evidence and basis என்று சொல்லி சொல்கிறார். அது அதாவது கார்த்திக் வந்து இந்த நிதி முறைகேடு சம்பந்தமாக பேசினது தொடர்பாக நீதிபதி சொல்லும்போது சொல்கிறார், this allegation has a evidence and basis சொல்கிறார். அடுத்த பிரச்சனை வந்து ஜோதி ஈவெண்ட்டில் வந்து நாற்பத்தி மூவாயிரம் டாலர் காணாமல் போனது. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற ஜோதி ஈவெண்ட்டில் வந்து சேர்க்கப்பட்ட பணம் இருக்குல்ல, அந்த சேர்க்கப்பட்ட பணத்தில் வந்து நாற்பத்தி மூன்றாயிரத்தை காண இல்லை. அதுக்கு ஒரு ரிசீட்டுகள் ரிசீட்டுகளோ பேங்க் ஸ்டேட்மெண்ட்டோ அப்படியானதோ ஒன்றும் இல்லை. இதை வந்து நீதிபதி எப்படி சொல்கிறாருன்னு சொன்னால், this is close to a truth, அதாவது இது உண்மைக்கு அருகில் இருக்குன்னு சொல்லி சொல்கிறார். அதாவது இது வந்து கார்த்திக் வந்து அவதூறு சொல்ல இல்லை, இது வந்து உண்மைக்கு அருகாமையில் இருக்கு. ஏனென்று சொன்னால் நீ ஏனென்று சொல்லி சொன்னால் இந்த கோயிலே தங்களை உறுப்பினர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுத்திருக்கணும், அதுக்கான ஆதாரங்கள் இருக்குது. அப்போ கார்த்திக் சொன்னது எப்படி அவதூறு என்று சொல்லி சொல்கிறேன்னு சொல்லி அவர் அதாவது உண்மைக்கு அவர் சொன்னது வந்து உண்மைக்கு அருகாமையில் இருக்குன்னு சொல்லி நீதிபதி சொல்கிறார். மற்றது அடுத்த பிரச்சனை கார்த்திக் கதைச்ச பிரச்சனை உண்டு. ஸ்ரீலங்கன் எம்பசிட்டரை இன்வைட் பண்ணின சம்பந்தமான ஒரு இது சொல்லியிருக்கிறார். அந்த கோயில் தலைவர்கள் வந்து ஸ்ரீலங்கன் ஹை கமிஷனர் நிகழ்வுகளில் பங்கேற்றது குறித்து கார்த்திக் விமர்சித்திருந்தார். அப்போ நீதிபதி இது சம்பந்தமாக சொல்லும்போது criticism of diplomatic or political behaviour is protect public interest speech. இப்போ நீதிபதி என்ன சொல்றாருன்னு சொல்லி சொன்னால், அவர் தன்னுடைய அந்த தீர்ப்பில் சொல்றாரு என்னென்றால், ராஜதந்திர அல்லது அரசியல் நடத்தை பற்றிய விமர்சனம் என்பது பொது நலன் சார்ந்தது என்று சொல்லி சொல்றார். மற்றது கார்த்திக் வந்து ரவுடிகளை அனுப்பி அடித்ததுன்னு சொல்லி சொன்ன சொன்னதை வந்து அதை வந்து டிஃபர்மேஷன், அதாவது அவதூறு குற்றச்சாட்டு என்று சொன்னது சொல்றதுக்கு நீதிபதி சொல்றார், ரவுடி அனுப்பி அடித்தார்கள், இதற்காக வீடியோ ஆதாரம் இரு இருந்திருக்குது, அதனால அப்போ அது இது வந்து அவதூறு இல்லை, வீடியோ ஆதாரம் இருக்குன்னு சொல்லி நீதிபதி சொல்கிறார். இந்த பிரச்சனைகளால் கோயில் வந்து சட்ட செலவு செய்திருக்குது. எவ்வளோ காசுன்னு சொல்லி சொன்னால் ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு கனேடிய டாலர் பதினெட்டு சதம். சரியோ? எது கார்த்திக்கு வழக்கு தொடர்ந்ததுக்கு, அவதூறு கோயிலுக்கு அவதூறு சொல்லிட்டாருன்னு வழக்கு தொடர்ந்ததுக்கு செலவழிச்சிருக்கணும். கார்த்திக் வந்து தனக்கு வழக்கு தொடர்ந்ததற்காக தொடர்ந்ததற்கு தன்னை டிஃபெண்ட் பண்ணுறதுக்காக நீதியை நிலைநாட்டுறதுக்காக கார்த்திக் வந்து செலவழிச்சிருக்கிறார். வந்து கார்த்திக் செலவழித்த காசு வந்து எழுபத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொம்பது டாலரும் பன்னெண்டு சதமும். சரியோ? இதான் நான் உங்களுக்கு அப்போதை கூட்டி சொன்னான், தலைப்பில் வந்து கூட்டி சொன்னான். ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு டாலரும் முப்பது செ சென்ட்டும் வந்து செலவழிக்கப்பட்டிருக்குது ரெண்டு பகுதியாலே.
இந்த கார்த்திக் செலவழித்த தொகையை வந்து கடைசியில் நீதிபதி என்ன சொல்கிறான்னு சொல்லி பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், தீர்ப்பில் நீதிபதி என்ன சொல்கிறான்னு சொல்லி சொன்னால், கார்த்திக்கு வந்து கோயில் வந்து முப்பது நாளைக்குள்ள அவர் செலவழித்த முழு காசு, அதாவது எழுபத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொம்போது ரூபா பன்னெண்டு சதம் வந்து முப்பது நாளைக்குள்ள கட்ட வேணும்னு சொல்லி நீதிபதி தீர்ப்பில் சொன்னார். அப்போ கோயில் மொத்தமாக இழந்தது எவ்வளவு? அதான் நான் சொன்ன மாதிரி ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றேழு டாலரும் வந்து முப்பது சதமும் வந்து கோயிலுக்கு நட்டம். இதை பற்றி, இந்த வழக்கை பற்றி, இந்த தீர்ப்பை பற்றி கார்ட்டர்ஸ் டாட் சிஏன்னு சொல்லி லீகல் கொமெண்ட்ரி, அந்த அவையில் சட்டம் சம்மந்தமாக பேசுகிற ஒரு சார்ட்டர்ஸ் ப்ரொஃபஷனல் கோஆப்ரேஷன் என்று சொல்லி அவையில் நீங்கள் சார்ட்டர்ஸ் டாட் சிஏன்னு சொல்லி அதில் அடிச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த இந்த கோயில் சம்பந்தமாக ஒரு தீர்ப்பு சம்பந்தமாக ஒரு இதை ஒன்று போட்டிருக்கணும் அவையிலும். அவை தங்களுடைய விமர்சனத்தில் என்ன சொல்லியிருக்கணும்னா, கோயில்களும் மத அமைப்புகளும் பொது விமர்சனங்களிலிருந்து விடுபட்டவை அல்ல. ஸ்லாப் எதிர்ப்பு பொது நலன் சார்ந்த விடயங்களை பேசுபவர்களை பாதுகாக்கிறேன்னு சொல்லி அந்த சார்ட்டர்ஸ் டாட் சிஏ வந்து அவையில் தங்களுடைய அந்த ஆர்டிக்கலில் வந்து கோடிட்டு காட்டியிருக்கணும். முடிவாக என்னென்னு சொல்லி சொன்னால், ஒரு மலர், ஒரு குரல், ஒரு போராட்டம், ஒரு தீர்ப்பு. ஒரு தமிழன் வந்து உண்மையை பேசினால் அவரை மௌனப்படுத்த சட்டத்தை பயன்படுத்த முடியாது. சட்டமே அவரின் குரலை காப்பாற்றும். இது கார்த்திக்கின் வெற்றி மட்டுமல்ல, இது ஒரு தமிழர் குரலின் வெற்றி. A flower, a voice, a protest, a judgment தான் இந்த இதில் நாங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் மக்களே. இந்த வழக்கிலிருந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், ஸ்ரீ ஐயப்ப சமாஜம் எனப்படும் இந்த ஐயப்பன் கோயில் கார்த்திக் நந்தகுமாருக்கு எதிராக தொடர்ந்த வழக்கில் வந்து நீதிபதி அந்த வழக்கை, அவதூறு வழக்கை தள்ளுபடி செய்தது மட்டுமல்லாமல் கார்த்திக் செலவழித்த இந்த எழுபத்தி மூவாயிரம் சொச்ச டாலர் இருக்குல்ல, நான் சொன்னேன் எழுபத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது டாலர் பன்னெண்டு சதத்தை வந்து முப்பது நாளைக்குள்ள கட்ட வேணும்னு சொல்லது மட்டுமில்லை, காசையும் கொடுக்க சொல்லி, இது மட்டுமில்லை, இவரை வந்து அமைதிப்படுத்துறதுக்கு தான் இந்த வழக்கு தொடர்ந்தான்னு சொல்லியும், இது வந்து ஒரு நல்ல எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாடம் என்னன்னு சொன்னால், பொது நலன் கருதி நாங்கள் பேசுனா சட்டம் எங்களுக்கு துணை செய்யும், எங்களோட நிற்குமன்றதுக்கு இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. நீதிபதி அதையும் சுட்டி காட்டி தன் தீர்ப்பில் சொல்லியிருக்கார் மக்களே. ஆகையால் வந்து எந்த பெரிய நிறுவனமாக இருந்தான நாங்கள் உண்மையை பேசினா வந்து அதை காக்கிறதுக்கு தான் இந்த ஆன்டி ஸ்லாப் லோன்னு சொல்லி லோ இருக்குது மக்களே. அதனால் வந்து நீங்கள் பயப்படாமல் உண்மையை பேசுகிறீங்கன்னு சொல்லி சொன்னால், பொது நலன் கருதி உண்மையை பேசுகிறீங்கன்னு சொல்லி சொன்னால் பயப்படாமல் நாங்கள் தமிழ் செயற்பாட்டாளர்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு வெளிச்சம் போட்டு காட்டப்பட்ட ஒரு விஷயம். எது எடுத்தாலும் நான் காசு இருக்குது பணம் இருக்குன்னு சொல்லி போட்டு வாய்க்கு பூட்டு போடுறதுக்கு வழிக்கிடையில் வழிக்கு செய்ய முடியாதுன்றதுக்கு இது ஒரு அருமையான ஒரு எடுத்துக்காட்டு. நன்றி மக்களே, வணக்கம். வாழ்தல் இனிது. நான் முழக்கம் திரு.